இப்போது எனக்கு என்னென்னா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு ரைடிங் ஸ்கில் உள்ள ஒரு ஆள். ஒரு 1000 கிலோமீட்டர் என்னால் நிற்காம வண்டி ஓட்ட முடியும். பெட்ரோல் மட்டும் போட்டுக்கின்னு பெட்ரோல் பங்குல இறங்காமல் கண்டினியூ என்னால் 1000 கிலோமீட்டர் ஒரு ஃபோர் வேல, நான் சொல்கிறது நாலு ரோட்டில் 1000 கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி உள்ள ஒரு மனிதன் நான்.
ம்.
என் வயசு என்ன தெரியுமா? 51 வயசு ஆகுது எனக்கு. 51 வயசு எத்தனை பேர் இந்த மாதிரி செய்வீங்க?
ம்.
செய்ய முடியாது. சில பேர் ஒரு சில பேர் செய்யலாம். அது 100ல் ஒரு ஆளா இல்லை 1000ல் ஒரு ஆளாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரிலாம் செய்யறதெல்லாம் வந்து எல்லாருமே. ஏன்னா நான் ஒரு 50 கிலோமீட்டரில் ஒரு டீ பிரேக்கோ 100 கிலோமீட்டர் ஒரு டீ பிரேக்கோ எடுக்கிற ஆள் கிடையாது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மணாலி டூர் இதெல்லாம் வந்து 2 நாள் அடிப்பாங்க. நான் ஒரே நாள் அடிச்சுட்டு திரும்பி கரூர்லேருந்து உள்ள ரிட்டர்ன் 60-70 கிலோமீட்டர் ஆன்லைன் வழியே போய் தங்கணும் நான். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆன்லைன்லேருந்து அந்த அந்த அங்கேருந்து ஒரு 60-50 கிலோமீட்டர் எழுந்து காலையில் எழுந்து திரும்பி உம்லிங்களா போயிட்டு உம்லிங்களா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிலோமீட்டர் ஒரு கிட்டே வருது நினைக்கிறேன்.
அந்த ஹிமியான்ற ஊரு.
அங்கே 250 கிலோமீட்டர் உமிலிங்கா வருது. உமிலிங்கா ரிட்டர்ன் ஆகிட்டு திரும்பி நான் லேவில் வந்து தங்கணும் நான். இது இந்த ரைடிங் ஸ்டில்லிங் எத்தனை பேர் இருக்குது? ஆனால் இங்கே நிறைய பேருக்கு, சில பேருக்குலாம் வந்து ஒரு ரைடருடைய கெப்பாசிட்டி கூட மதிக்க தெரியலன்றது எனக்கு ரொம்ப ஆதங்கமாகுது எனக்கு.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் ரைடருன்றீங்க, என்ன ரைடரு நீங்களா? 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் எடுக்கணும் ரைடரா? ஓட்டுங்க, 1000 கிலோமீட்டர் ஓட்டுங்க. நான் ரைடர்னு ஒத்துக்கிறேன் நான். எத்தனை பேருக்கு இந்த ரைடிங் ஸ்கில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு இதெல்லாம் வந்து சில பேர்லாம் வந்து இது புரிஞ்சிக்க தெரியல, புரிஞ்சிக்க தெரியாமல் இருக்கிறாங்க சில மனிதர்கள்லாம் வந்து.
ம்.
அது புரிஞ்சுங்க, ஒரு ரைடிங்கோட ஸ்கில்லை வந்து புரிஞ்சுங்க. எவ்வளோ பேர் இந்த மாதிரி ஒரு மனிதர் நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்க முடியும்? நீங்கள் ரைடரில் முடியுமா? உங்களால் பார்க்க முடியுமா? பார்க்குறீங்களா? அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணுறத விட அவாய்ட் பண்ணாதீங்க, மரியாதை கொடுக்கறதுக்குங்க. ஒரு ரைடரை மரியாதை அவாய்ட் பண்ணாத, மரியாதை கொடுக்கறதுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இதெல்லாம் சாதாரண விஷயம். உங்களால் முடியுமா? 1000 கிலோமீட்டர் ஓட்டு, நான் ஓட்டு ரெடி. நீங்கள் ஓட்டுவீங்களா? யாராவது ஓட்டுறீங்களா? வாங்க ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன். ரெடினா வாங்க, ஓட்டுறேன், நான் ரெடியாக இருக்கிறேன், வாங்க. யாருனாலும் சரி வாங்க. 1000 கிலோமீட்டர் ஓட்ட முடியுமா? முடியாது. சும்மா வந்து ஏதோ 100ல் ஒரு மனிதன், 1000ல் ஒரு மனிதன் தான் இருப்பான். அந்த மாதிரிலாம் ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி மனிதர்கள்லாம் ஓட்டுங்க. என்னோட கெப்பாசிட்டி நீங்கள் பார்க்கணுச்சா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்ட கற்றுக்குங்க. வாங்க வாங்க பாங்க, ஒரு முறை நம்ம பண்ணி கூட பார்த்துடலாம். ஒரு மனுஷன் சாதாரணமாக அவாய்ட் பண்ணி மனசை நோவடிக்கிறாங்க.
ஆமா. நாம பெருசா ஆ.
மதிக்க தெரியல. அதாவது ஒரு மனிதனை வந்து ஒரு ரைடராக மதிக்க தெரியல அவங்களுக்கு. நீ ஒரு ரைடர்ன்ற, இன்னொரு ரைடர் என்ன மதிக்கிற நீ?
ஆமா. ம்.
எப்படி நீ ரைடர் ஆகிடுவ? நீ பணம் சம்பாதிக்க தான் ரைடரா? பணம் சம்பாதிக்க தான் ரைடுக்கு வரீங்களா நீங்களா?
நான் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு நினைக்க ஆசைப்படுறாள் நான். எனக்கு யூடியூப் ஓடல, இன்ஸ்டாகிராம் ஓடலன்னா நான் முடங்கி போயிடல. நான் கிட்டத்தட்ட இந்த சேனல் ஆரம்பித்து இந்த வண்டி ரெண்டு வண்டி வாங்கி நான் கிட்டத்தட்ட 20 லட்சம் மேலே செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு நான் யூடியூப், இன்ஸ்டாகிராம் வருமானத்தை வச்சு செலவு பண்ணுங்கிறேன் நான். என்னோட ஓன் வருமானம், என் ஓன் மணியை வச்சு செலவு பண்ணுங்கிறேன் நான்.
ஓ, உனக்கு அவ்வளோ ஆசை சுத்தணுன்ட்டு.
எனக்கு இந்த பூமியை சுற்றி பார்க்கணும்னு ஆசை, இந்த பூமி அழகை சுற்றி பார்க்கணும்னு ஆசை எனக்கு.
ம்.
முதல் ரைடரு, ஒரு சகா ரைடர், இன்னொரு ரைடரை மதிக்க கற்றுக்குங்க, அதான் சொல்லுவேன் நான்.